ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ளே போட்டு அடைச்சிட்டாங்க. எல்லாரும் ஒரே சாங்கு தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா vj Parvathy ஆட, இந்த பக்கம் வந்துட்டு நம்ம Kamrudeen பாட, அது ஒரு தனி சுகமாக இருக்கும்ல அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Gana Vinoth, Kamrudeen, அமித் 3 பேர் சேர்ந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா 3 பேருமே சூப்பராக பாடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக Kamrudeen வந்துட்டு நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டார். அவர் வந்து சூப்பராக இருக்கும், அவரோட வாய்ஸ் நல்லாயிருக்கும். Gana Vinoth பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அமித் ப்ரோவும் அது மாதிரி தான். ஆனால் கமருதீனுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குது. ஸோ அதனால் பாடு பாடிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் ஊறிஞ்சிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்த உடனே இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம vj Parvathy. இவர் அப்படியே இங்கேருந்து வந்து அப்படியே நடந்து போகிறார். ஏன் கண்மணி ஏன் கண்மணி கலாய்க்கிறாரு. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நம்மளை தான் வந்து கலாய்க்கிறான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் திரும்ப உட்காராங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரே லவ் சாங் தான். எல்லாரும் செம்மையாக வந்து பாட்டு பாடுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு vj Parvathy ஆடிட்டே இருக்காங்க. இவர் எப்படி நைஸாக வந்துட்டு சைட் அடிச்சுட்டே இருக்கார், யாராவது எங்கே பாத்திர போகிறாங்கன்ட்டு. இதில் வேறு அரோரா கூப்பிட்டாரு. அரோரா நான் வர முடியாது போ அப்படின்ட்டாங்க. போச்சா, சரி என்ன பண்ணுற சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படி நைஸாக பார்க்குறாரு, யாராவது நம்மளை பார்த்துருவாங்களான்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு vj Parvathy பார்க்குறாரு. எதுக்குன்னு நான் கேட்குறேன். அவங்க அண்ணா உங்ககிட்ட பேச மாட்டாங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் பேச வேண்டியதானே? ஏன் அரோராவுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணால் என்னத்த பண்ணுறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் வந்துட்டு இந்த காம்போ வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா 2-3 வீடியோவில் கேட்டிருந்தேன், இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கிறது நல்லதா இல்லை சேராமல் இருக்கிறது நல்லதான்னு. ப்ரோ நல்லாயிருக்கும் காம்போ அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு தடுத்துகிட்டே இருக்குது. யார் விஷயம்? அரோரா விஷயம். சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த ஜோடி எப்போ சேரும்? சேர்ந்துச்சுன்னு உருப்படுமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.